இப்ப ஒரு கேண்டிடேட்டா போட்டியிட்டவரை பல்லடம் தொகுதியில நின்னவரை வரவேற்கிறாரு அப்படின்னு சொன்னா என்ன காரணம்? மதிமுக ஏதோ ஒரு வகையில் வழி தவறுகிறது, ஏதோ ஒரு வகையில் இந்த கூட்டணியிலிருந்து வெளியேறுகிற முயற்சியில் ஈடுபடுகிறது. அதற்கான சமிக்ஞையை மதிமுக கொடுக்குது. அந்த சமிக்ஞைக்கு பதில் சொல்கிறார் முதலமைச்சர் என்றுதான் புரிந்து கொள்ள வேண்டும். இப்ப ஈரோட்ல அந்த கட்சியினுடைய பொதுக்குழு நடந்திருக்கு. பொதுக்குழுல அந்த கட்சியினுடைய அவைத்தலைவர் அவர் தான் பொதுக்குழுக்கு தலைமை தாங்குறாரு. அவர் கடுமையா திமுகவை அட்டாக் பண்ணி பேசுறார். அவர் அட்டாக் பண்ணி பேசி முடிஞ்ச பிறகு பொதுச் செயலாளராக இருக்கிற vaiko எழுந்து பேசுகிற போது அவைத்தலைவர் பேசியது எதுவும் எனக்கு உடன்பாடு உள்ள விஷயம் கிடையாது, அவருடைய சொந்த கருத்தை பேசிட்டாருன்னு சொல்றார். விடுதலை சிறுத்தைகள், பொதுவுடைமை இயக்கம், congress இவர்களெல்லாம் முரண்பட்டிருக்கிறார்கள். மதிமுக இதுவரை முரண்படவில்லை. உங்களுக்கும் எனக்கும் வந்து சேருகிற செய்தி உளவுத்துறையை கையில் வைத்திருக்கிற முதலமைச்சருக்கு முன்பாகவே போய் சேருமா இல்லையா? வெறும் இந்த பொதுக்குழுவினுடைய பேச்சு மதிமுகவினர் முரண்பட்டு நிற்கக்கூடிய இந்த விதத்தை மட்டும் வைத்து முதலமைச்சர் அணுகல. நீங்க ஊடகங்கள்ல பதினைந்து நாட்களுக்கு முன்பு செய்தியாயிருக்கு, ஒரு ஒன்றிய அமைச்சர் பொறுப்பும் பாரதிய ஜனதா கட்சி கூட்டணியில் கணிசமான இடமும் தருவதற்கு தயாராக இருக்கிறார்கள், மதிமுக பேச்சுவார்த்தை நடத்துதுங்கிற செய்திகள் வெளியாயிருக்கு. nainar nagendran மதிமுக எங்களோடு வருதுன்னு பேசுறாரு. அதற்கு மறுப்பெல்லாம் தெரிவிச்சாங்க, அதெல்லாம் வேறு. அப்போ ஏதோ ஒரு சமிக்ஞை இவர்கள் பாரதிய ஜனதா கட்சியினுடைய கூட்டணியை நோக்கி நகருகிறார்கள் என்பதை முதலமைச்சர் உணர்ந்திருக்கார்.